London வர எல்லாரும் போகிற முக்கியமான ஸ்பாட் பார்த்தீங்கன்னா இந்த பக்கிங்ஹாம் பேலஸ். இந்த பக்கிங்ஹாம் பேலஸ் போகிற எல்லாரும் பண்ணுற பெரிய தப்பு என்னன்னா, வெளியே இருந்து ஃபோட்டோ எடுத்து வருவாங்களே தவிர அது உள்ளே போக முடியும்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஹோம் ஆஃப் மொனார்க்னு அழைக்கப்படுற இந்த பக்கிங்ஹாம் பேலஸ் தான் இந்த ஊரோட ராஜா கிங் சார்ல்ஸ் வாழ்கிற இடம். அது மட்டும் இல்லை, இந்த ஊரோட எந்த நேஷனல் அண்ட் ராயல் செலிப்ரேஷன் நடந்தாலுமே அது இங்கே தான் நடக்கும். இப்போ ஜென்ரலாக நீங்கள் பக்கிங்ஹாம் பேலஸ் போய் பார்த்தீங்கன்னாவே அங்கே செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க. அந்த செக்யூரிட்டிஸோட போட்டிருக்க ட்ரெஸ்ஸே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்ம நிறைய படத்தில் பார்த்துருப்போம். அண்ட் அந்த செக்யூரிட்டிஸ் கார்ட் சேஞ்ச் பண்ணுறதும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஜென்ரலாக பப்ளிக்கு இந்த பேலஸ்க்குள்ளே அலோட் கிடையாது. பட் வருஷம் வருஷம் சம்மரில் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் டென்த் ஆஃப் ஜூலைலேருந்து டுவெண்ட்டி எய்த் ஆஃப் செப்டம்பர் வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு டிக்கெட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணலாம். இதுக்கு பேசிக் என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட்டுக்கு முப்பத்தி ரெண்டு பவுண்ட், அதாவது நம்ம ஊர் காசுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபா. அண்ட் நீங்கள் இருபத்தி நாலு வயசுக்கு கீழே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்டட் ப்ரைஸும் கிடைக்கும். அஞ்சு வயசு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு ஃப்ரீ என்ட்ரி. அண்ட் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட த்ரோன் ரூம், அவங்களோட ட்ராயிங் ரூம், அப்புறம் இந்த ball room and state room, இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களோட கார்டன், London இல் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது ஏக்கர் கார்டன் மட்டும் இருக்குன்னா நம்ப முடியுதா? நீங்கள் நிறையா வந்து இங்கிலீஷ் படத்தில் வந்து பார்த்துருந்தீங்கன்னா இந்த பக்கிங்ஹாம் பேலஸோட இன்டீரியர்ஸ் காமிச்சிருப்பாங்க. நான் யூகேல சம்மரில் வரமாட்டேன், ஸோ என்னால் வந்து இந்த பக்கிங்ஹாம் பேலஸ் உள்ளே போய் பார்க்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்க முடியும். ஜனவரி டு மே வரைக்கும் பக்கிங்ஹாம் பேலஸோட ஈஸ்ட் விங்குக்கு மட்டும் ஆக்சஸ் இருக்கும். அண்ட் வெறும் லிமிட்டட் நம்பர் ஆஃப் பீப்புள் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ சம்மரில் வர முடியல அப்படின்னா நீங்கள் அந்த ஜனவரி டு மேவும் ட்ரை பண்ணி பாருங்கள்.